இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இன்னுமா இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொருத்தரும் உறுதுணையா இருங்க. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, விஸ்வரூபம் எடுக்கும் டாஸ்மாக் ஊழல் வழக்கு உயர்நீதிமன்ற நீதிபதி அடுக்கடுக்கான கேள்வி கேட்டு அதிர விட்டாரு. இங்க அதிர விட்டார் என்று சொல்லுகின்ற போது யார அதிர விட்டார் அப்படின்ற விஷயம் கூர்ந்து கவனிக்க வேண்டியதா இருக்குது. அதை தாண்டி உலகத்திலேயே செய்யாத ஒரு சாதனைய திராவிட மாடல் ஆட்சியானது செய்திருக்கிறது. அதை நான் ரெண்டாவது பார்ட்ல உங்ககிட்ட பேசுறேன். முதல்ல விஸ்வரூபம் எடுத்திருக்கக்கூடிய டாஸ்மார்க் வழக்கு. ஏற்கனவே இந்த விஷயத்தை நம்ம பேசியிருந்தோம். விக்ரம் ரவிச்சந்திரன் தொழிலதிபராக இருந்தாலும் சரி, ஆகாஷ் பாஸ்கரன் திரைப்பட தயாரிப்பாளராக இருந்தாலும் சரி, அமலாக்கத்துறையானது எங்க வீட்டை சீல் வைத்திருக்கிறது, சீலை அகற்ற வேண்டும். இரண்டாவது, அமலாக்கத்துறையினுடைய சம்மனுக்கு ஆஜராக சொல்லி நச்சரிக்கிறாங்க. எங்களுக்கும் அந்த வழக்குக்கும் என்ன சம்பந்தம், நாங்க ஆஜராக மாட்டோம், அதனால அமலாக்கத்துறையினுடைய சம்மனுக்கு ஆஜராக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடையை விதிக்கணும் அப்படின்னு உயர்நீதிமன்றத்தை நாடி இருந்தார்கள். அந்த தருணத்துல உயர்நீதிமன்றமானது அமலாக்கத்துறை இடத்துல சில கேள்விகளை கேட்டது. ஆகாஷ் பாஸ்கரன் மற்றும் தொழிலதிபர் விக்ரம் ரவிச்சந்திரன் இவங்க ரெண்டு பேர் வீட்டையும் எதன் அடிப்படையில நீங்க சீல் வச்சீங்க? இரண்டாவது, டாஸ்மார்க் வழக்குக்கும் இவங்களுக்கும் என்ன தொடர்பு? விரிவான பதிலளிக்க வேண்டும், ஆதாரங்களை கொடுக்கணும், நீங்க ஜூன் பதினேழாம் தேதி வந்து சமர்ப்பித்து விடுங்க அப்படின்னு அமலாக்கத்துறைக்கு அதிரடியான உத்தரவை பிறப்பித்தது நீதிமன்றம். அதன் அடிப்படையில் வழக்கானது ஜூன் பதினேழாம் தேதி விசாரணைக்கு வந்தது. அந்த தருணத்துல நீதியரசரை பொறுத்த வரைக்கும் எங்கப்பா ஆகாஷ் பாஸ்கரன் மற்றும் விக்ரம் ரவிச்சந்திரனுக்கு எதிரான ஆதாரங்கள் டாஸ்மார்க் ஊழல் தொடர்பானது அப்படின்னு சொல்லுகின்ற போது சீலிடப்பட்ட கவர்ல வந்து நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறையானது தாக்கல் செய்தது. அதை பிரித்து படித்து பார்த்த நீதியரசவர்கள் ஆகாஷ் பாஸ்கரனுக்கும் கூடவே வந்து விக்ரம் ரவிச்சந்திரன் அவர்களுக்கும் எதிரான ஆதாரங்கள் இதில் இருக்கிற மாதிரி தெரியலையே, வெறும் அறிக்கை போல தானே தெரிகிறது, நீங்க ஆதாரம் அல்லவா கொடுக்கணும்னு சொன்னீங்க, அதனால ஆதாரத்தை கொண்டு வந்து கொடுங்க, அதை உடனடியாக ஜூன் பதினெட்டாம் தேதியா கொடுங்க அப்படின்னு அதிரடியான உத்தரவை பிறப்பித்திருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். அது மட்டும் கிடையாது, அமலாக்கத்துறையானது எதற்காக ஆகாஷ் பாஸ்கரனுடைய வீட்டுக்கும் விக்ரம் ரவிச்சந்திரன் வீட்டுக்கும் சீல் வச்சிருக்கீங்க? உங்களுக்கு சீல் வைப்பதற்கான அதிகாரம் இருக்குதா?
நீங்க ஒரு வீட்டுல போய் சோதனையிடலாம், ஆவணங்களை எடுக்கலாம், ஆனா அந்த வீட்டுக்கு எப்படி ஐயா நீங்க சீல் வைக்கலாம்? உங்களுக்கு இல்லாத அதிகாரத்தை ஏன் நீங்க கையில் எடுத்தீங்க அப்படின்னு நீதியரசர் அமலாக்கத்துறை இடத்துல கேட்டாங்க. உடனடியாக அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் ஒண்ணும் இல்லைங்க, சீல்லாம் வைக்கல, நாங்க நோட்டீஸ் மட்டும் ஒட்டிட்டு வந்தோம். நீங்க வீட்டை திறப்பதாக இருந்தா எங்க கிட்ட சொல்லிட்டு வீட்டை திறக்கணும் அப்படின்னு தான் ஆகாஷ் பாஸ்கரன் மற்றும் விக்ரம் ரவிச்சந்திரன் அவர்கள் கிட்ட அறிவுறுத்தியிருந்தோம். ஏயா சொந்த வீட்டுக்கு அவங்க எல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு தான் போகணுமா? ஏன் சொல்லாம போக கூடாதா? குற்றவாளியா இல்லையா? ஆதாரம் அந்த வீட்டுல இருக்கா இல்லையா? ஆதாரம் இருக்குது நீ சந்தேகப்பட்டீங்கன்னா உங்ககிட்ட காவல்துறை இருக்கிறது, காவல்துறையை வச்சு பூட்டை உடைச்சி உள்ள போய் ஆதாரங்களை அள்ளி இருக்கலாமே அப்படின்னு நீதியரசர் கேட்டாங்க. வீட்டினுடைய உரிமையாளர் இல்லாம, உரிமையாளர் நியமிக்கின்ற பொறுப்பாளர் இல்லாம வீட்டுக்குள்ள எப்படிங்க ஐயா போறது? சோதனையும் ஆவணங்களையும் கைப்பற்றுகின்ற பொழுது ஆமா எங்க வீட்டுல இருந்தா எடுத்தாங்க அப்படின்னு கையெழுத்து போறதுக்கு ஒரு ஆள் வேணுமே, நாங்க ஏதாவது வீட்டுல வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்களே அப்படின்னு வந்து அமலாக்கத்தை சொல்லுகின்ற பொழுது காவல்துறை உதவியுடன் தானே வீட்டுக்குள்ள போறீங்க. நீங்க போய் சொன்னாலும் நீங்க தவறான ஆவணத்தை அந்த வீட்டுல வச்சாலும் காவல்துறையானது உண்மையை சொல்லாதா? காவல்துறை முன்னிலையில தானே போய் அந்த வீட்டை திறந்து சோதனையிட போறீங்க. அதனால அரசாங்க ஊழியர் இருக்கின்ற பொழுது வீட்டு உரிமையாளர் எதற்காக? அதனால ஒண்ணு பூட்டை உடைச்சு உள்ள சோதனை பண்ணிருக்கணும், இல்லைன்னா அந்த வீட்டுக்கு நீங்க சீல் வைத்திருக்க கூடாது அப்படின்னு கேட்டாங்க. உடனடியாக அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் இந்த அடுக்கடுக்கான கேள்விக்கெல்லாம் நம்மளால் பதில் சொல்ல முடியாதாப்பான்னு சொல்லிவிட்டு நாங்க ஒன்னா அந்த சீலை அகற்றி விடுகின்றோம் அப்படின்னு சொன்னாங்க. உடனடியாக நீதியரசரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சட்டப்பூர்வமான அதிகாரம் இல்லாத பொழுது சட்டவிரோதமான செயலை செஞ்சு போட்டு நீங்க அதை சட்டப்பூர்வமாக ஆக்க பாக்குறீங்க, எதன் அடிப்படையில சீல் வச்சீங்க? அப்போ சட்டத்தை மீறி இருக்கீங்களா இல்லையா? சட்டவிரோதமாக செயல்படுறீங்களா இல்லையா அப்படின்னு நீதியரசர் அமலாக்கத்துறை இடத்துல கேள்வியை அடுக்கினார்கள். உடனடியாக ஆகாஷ் பாஸ்கரனுடைய வழக்கறிஞர் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் நீதியரசர் கிட்ட ஒரு கருத்தை வச்சாரு. டாஸ்மாக்ல ஊழல் நடந்திருப்பதாகவும் அந்த ஊழல்ல திரைப்பட தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரனுக்கு தொடர்பு இருப்பதாகவும் இவங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. எந்த காலகட்டத்தில் இந்த ஊழல் நடந்திருக்குது அப்படின்னு கொஞ்சம் தேடி பார்க்கின்ற போது ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு காலகட்டம் வரைக்கும் டாஸ்மாக்லயும் சரி பார்லயும் சரி ஊழல் நடந்திருப்பதாக சொல்றாங்க. அந்த தருணத்துல ஆகாஷ் பாஸ்கரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் பள்ளிக்கூடத்துக்கு பைய தூக்கின்னு போனாருங்க. சோ பள்ளிக்கூட பையனாக இருந்த ஆகாஷ் பாஸ்கரனுக்கும் டாஸ்மார்க் ஊழலுக்கும் என்ன சம்பந்தம்?
கொஞ்சமேனும் ஏதாவது லாஜிக் இருக்கிறதா? அதனால அரசியல் ரீதியாக பழிவாங்க வேண்டும் என்பதற்காக மட்டும்தாங்க வீட்டுக்கு சீல் வச்சிருக்காங்க. அமலாக்கத்துறையினுடைய விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்று சொல்றாங்க அப்படின்னு வந்து ஆகாஷ் பாஸ்கரன் தரப்பு வழக்கறிஞர் வந்து நீதியரசர் கிட்ட வந்து உண்மையை போட்டு உடைச்சாரு. இதெல்லாம் கேட்டுக்கிட்ட நீதியரசர் பொறுத்த வரைக்கும் ஜூன் பதினெட்டாம் தேதி நீங்க மொத்த ஆவணத்தையும் கொண்டு வந்து தாக்கல் பண்ணணும் அப்படின்னு அதிரடியாக மறுநாளே இந்த வழக்கு விசாரணைக்கு வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் சீல் வச்சதுக்கு நியாயமான காரணத்தை சொல்லல. இரண்டாவது, ஆகாஷ் பாஸ்கரனுக்கு எதிராக என்ன ஆதாரம் இருக்குது அப்படின்னு கேட்கின்ற போது ஆதாரங்களை கொடுக்காம அறிக்கையை கொடுக்குறாங்க. இதுல என்ன ஒரு விஷயம் இருக்குதுன்னு தெரியலையே. ஏன்னா ஒருவேளை இவங்க தான் குற்றவாளி என்பதை அமலாக்கத்துறை கண்டறிந்து விட்டு இவங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஆதாரத்தை கொடுத்தா அந்த ஆதாரத்தின் அடிப்படையில சாட்சிகளை கழிச்சிருவாங்களோ, இல்ல ஆதாரங்களை அழித்து விடுவார்களோ? இந்த ஆதாரங்களை நீதிமன்றத்தில் கொடுப்பதின் காரணமாக குற்றவாளி இந்த ஆதாரங்களை தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆவணங்களை தயார் பண்றாங்களோ? சோ அதனால உண்மையாகவே வந்து அமலாக்கத்துறையானது ஆகாஷ் பாஸ்கரன் மற்றும் தொழிலதிபர் விக்ரம் ரவிச்சந்திரனுக்கு எதிராக அவங்க கிட்ட ஆதாரம் இல்லையா, இல்ல ஆதாரம் கொடுக்க மறுக்கிறாங்களா? ஏன்னா இவ்வளவு அடுக்கடுக்கான கேள்வி நீதிமன்றத்தில் கேட்கின்ற போது பதில் சொல்ல தெரியாம கூனி குறுகி ஏற்கனவே ஒரு முறை இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது, அப்போதும் பதிலளிக்க முடியல. கால அவகாசம் கொடுத்து இப்பயாவது முழுமையான ஆதாரத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது நாங்க சீல் வைக்கல, வெறுமனே ஸ்டிக்கர் மட்டும் தான் ஓட்டணும், நாங்க ஒன்றும் அந்த சீலை அகற்றி விடுகின்றோம், அவங்க வீட்டுக்கு போக சொல்லுங்க அப்படின்னு அந்தர்பல்ட்டி அடிச்சா அமலாக்கத்துறை மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை கேள்விக்குறியாகுமே. சோ ஆதாரங்களை நீதியரசு கிட்ட கொடுக்காம வேற யார்கிட்ட கொடுக்க போறாங்க? இவங்களை குற்றவாளியாக நிரூபித்தால் தானே மேற்கொண்டு சோதனை செய்வதற்காவது நீதிமன்றமானது அனுமதிக்கும். இல்ல சீல் வச்சது நியாயம் என்றே சொல்லும். ஆனா ஆதாரங்கள் திரட்டாம எதற்காக அடிக்கடி நீதிமன்றத்தில் வந்து அசிங்கப்படுகிறது அமலாக்கத்துறை? நமக்கு தெரியல. எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் தான் இருக்குது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வரைக்கும் ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தாராம் ஆகாஷ் பாஸ்கரன். இப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வரைக்கும் ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்த அந்த பையன் எப்படி அடுத்த நான்கு ஆண்டுகள்ல வந்து நானூறு கோடி ரூபாய்க்கு நான்கு படங்களை தயாரிக்கிறான்? எல்லாருமே மாஸ் ஹீரோ. அந்த ஹீரோக்கெல்லாம் எவ்வளவு அட்வான்ஸ் கொடுத்துருக்கான்? குறைந்தது நூறு கோடியாவது கொடுத்தாதான் இவங்க எடுக்கின்ற படத்துல அந்த ஹீரோக்கள் நடிப்பாங்க. சோ பட தயாரிப்பு நானூறு கோடி, நடிகர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நூறு நூறு கோடிக்கு மேல பணம். குறைந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வரைக்கும் பள்ளிக்கூடம் போன ஆகாஷ் பாஸ்கரன் அடுத்த நான்கு ஆண்டுகள்ல இத்தனை நூறு கோடி அளவுக்கு சம்பாதிக்கிற அளவுக்கு அவங்க அப்பா என்ன தொழில் பண்ணாரு, ஆகாஷ் பாஸ்கரன் என்ன தொழில் பண்ணாரு? இந்த விவரங்கள் நீதியரசர் கேட்கணுமா? இல்லப்பா, இந்த டாஸ்மார்க் வழக்குக்கும் ஆகாஷ் பாஸ்கரன் திடீர் பணக்காரன் ஆகி ஒரே நேரத்தில் நான்கு படங்கள் தயாரிக்க அளவுக்கு வளர்ந்திருப்பதுக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லை. அவங்கிட்ட பணம் எப்படி வந்தது என்ற விசாரிக்க வேண்டிய பொறுப்பு லஞ்ச ஒழிப்பு துறையது. அது ஒரு தனி வழக்கு.
அந்த வழக்கு வந்து பாத்தீங்கன்னா டாஸ்மார்க் வழக்குடன் எதற்காக ஒப்பிடுறீங்க? அதனால அமலாக்கத்துறை எந்த வழக்கில் ஆகாஷ் பாஸ்கரனை குற்றச்சாட்டு வைத்து கைது செய்ய வேண்டும் என்று துடிச்சதோ அதற்கான ஆதாரத்துல கொடுத்திருக்கணும். ஆகாஷ் பாஸ்கரன் எப்படி சம்பாதிச்சான் என்பதை வேற ஒரு நாள்ல விசாரிச்சுக்கலாம்பா. இப்போ டாஸ்மார்க் வழக்குல ஆகாஷ் பாஸ்கரன் குற்றவாளியா இருந்தால் ஆதாரங்களை கொடுங்க, வெறும் அறிக்கை மட்டும் ஏன் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வழக்க மறுநாளே ஒத்தி வைத்திருக்கின்றார்கள். உலகத்திலேயே வந்து ஒரு பையன் ஸ்கூல் போன நாலே வருஷத்துல நானூறு கோடிக்கு படம் எடுத்து அதுல நான்கு ஹீரோக்களுக்கு நூறு நூறு கோடி அளவுக்கு சம்பளம் கொடுத்து பல முன்னணி நடிகைகளை பல பங்களாக்கள்ல அழைத்து பார்ட்டி வைத்து விலை உயர்ந்த பேகுகளை பரிசுகளாக கொடுத்து திரைத்துறையை தூக்கி நிறுத்துகின்ற அளவுக்கு ஆகாஷ் பாஸ்கரன் அவர்கள் வளர்ந்திருக்கின்றான் என்றால், அதிர்ஷ்டம் வந்தா கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டும் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஆகாஷ் பாஸ்கரனுக்கு கொட்டி இருக்கிறதா? ஏன்னா இருபத்தி நான்கு மணி நேரம் உழைத்தா கூட அன்னாடங்காட்சியாக இருக்கின்ற மக்களை நாம நிறைய பேரை பார்க்கிறோம். ஆனா ஆகாஷ் பாஸ்கரன் நாலே வருஷத்துல இவ்வளோ கோடிக்கு அதிபதியாயிருக்கானே, எப்படி? இது அமலாக்கத்துறையானது தமிழக மக்களுக்கு விளக்க வேண்டும் என்ற ஆசை. நீதிமன்றத்துல டாஸ்மார்க் ஊழல்ல ஆகாஷ் பாஸ்கரனுக்கும் விக்ரம் ரவிச்சந்திரனுக்கும் என்ன தொடர்பு என்கின்றவ புட்டு புட்டு வைக்கிற மாதிரி ஆதாரங்களை கொடுக்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுறோம். இல்லைன்னா இந்த மாதிரி நீதியரசர் கிட்ட வந்து அசிங்கப்பட்டு நிக்க வேண்டியதுதான் அமலாக்கத்துறை. இங்க உயர் நீதிமன்றத்திலேயே இந்த ரெண்டு பேருக்கு எதிராக ஆதாரம் என்ன இருக்குது கொடுங்க அப்படின்னு கேட்கின்ற போது முழிக்கிறாங்க. ஆனா உச்ச நீதிமன்றத்துல ஜூலை மாசமானது பிரதான வழக்கானது விசாரணைக்கு வருது. டாஸ்மாக் நிறுவனத்துல சோதனை செய்தது சட்டவிரோதம், தடை விதிக்க வேண்டும் என்று சொல்லிட்டு ஒரு இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க. சோ அந்த தடையை நீக்குவதற்கு என்ன மாதிரி ஆதாரத்தை உச்ச நீதிமன்றத்தில் கொடுக்க போறாங்கன்னு தெரியல. மொத்தத்துல மத்த மாநிலங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அமலாக்கத்துறை சோதனை செய்கின்ற போது எவ்வளவு உயர்வான பதவியில ஆள் இருந்தாலும் சரி அவங்கள தட்டி தூக்கி உள்ள வச்சு ஜாமீன் இல்லாம ஒரு வருஷத்துக்கு கழித்தெண்ண வைக்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டுல அதே அமலாக்கத்துறை வந்த பிறகு சாதாரண ஆகாஷ் பாஸ்கரனை கூட சிறையில தள்ள முடியல, அவனுக்கு எதிரான ஆதாரங்களை திரட்ட முடியல. அடுத்தடுத்த வழக்குகள் அமலாக்கத்துறை திணற நிக்குது. என்ன காரணமா இருக்கும் நீங்க சொல்லுங்களேன். சரி, இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் திராவிட மாடல் ஆட்சியில உலகத்திலேயே செய்யாத ஒரு சாதனையை செய்திருக்கிறது. தமிழ்நாடு எதை நோக்கி போய் கொண்டிருக்குது என்ற விஷயமான தெரியல. எடப்பாடி பழனிசாமி இந்த ஆட்சி மீது பரபரப்பான குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாரு. சமூக வலைதளத்துல இதெல்லாம் பேசுறாங்க, ஆனா ஊடகமானது இதை பேசவே இல்லை. அப்படி என்ன விஷயம் கேக்குறீங்களா? ஒண்ணு இல்லைங்க, கடலூர் மாவட்டம் பன்ரொட்டியில ஒரு எண்பது வயது மூதாட்டி வந்து சாலையில வாக்கிங் போயிருக்காங்க காலையில.
உடனடியாக இதை பார்த்த நான்கு ஆண்மகன்கள் போதை வஸ்து போட்டவங்க அந்த மூதாட்டியை கடத்தி சென்று பாலியல் கூட்டு பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்காங்க. அந்த அம்மா இந்த அஞ்சு பேரும் சீரழிப்பதை பார்த்துட்டு கதறாங்க. அந்த தருணத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய மண்ணை அள்ளி வாயில போட்டான். ஒண்ணு, அந்த அம்மாவுக்கு மூச்சு திணறி போச்சு. இரண்டாவது, கத்தவே முடியல. எவ்வளவு கொடூர செயலை செஞ்சிருக்காங்க. இது தமிழ்நாட்டுல மட்டும்தான் நிகழ்ந்திருக்குது. நம்ம தமிழக முதல்வரை பொறுத்த வரைக்கும் இந்த ஆட்சியை எவனுமே குறை சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லுவார். ஆனா தமிழ்நாட்டுல இளைஞர்கள் கையில போதைப் பொருளானது பயங்கரமா நடமாட்டம் அதிகரித்திருக்கிறது. எந்த தருணத்திலும் கிடைக்கிறது. காலையோ மாலையோ மதியமோ இருபத்தி நான்கு மணி நேரம் கஞ்சா போதையிலேயே திளைக்கின்றார்கள். அதனால தான் எண்பது வயது மூதாட்டியா இல்ல ஆறு வயது குழந்தையா என்ற வித்தியாசம் கூட தெரியல. இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு வச்சிருக்கின்றார். சோ இன்னைக்கு தமிழகத்துல சட்ட ஒழுங்கு நல்லா இருக்குது. ஏன்னா எங்கேயாவது உத்தரப்பிரதேசலயோ இல்ல காஷ்மீர்லயோ யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி பாலியல் வன்புணர்வுல ஈடுபட்டு இருந்தால் உடனடியாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட பற்றாளர்கள் மெழுகுவத்தி ஏந்தி ஊர்வலம் போவாங்க. ஆனா இங்க எண்பது வயது மூதாட்டிய அஞ்சு போதை ஆசாமிகள் வந்து சீரழித்திருக்கின்றார்கள். ஒருத்தரும் கண்டிக்கல, ஒருத்தரும் எதிர்ப்பு தெரிவிக்கவே இல்லை. இந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய யோகியதை மக்கள் முன்பாக கொண்டு வந்து அம்பலப்படுத்தவே இல்லை. பிரதான எதிர்கட்சியும் அதிமுக வெறுமனே கட்சியும் ஆர்ப்பாட்டத்தையும் ட்விட்டர்லயே நடத்திட்டு இருக்காங்க, களத்துக்கே வரல. இந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி களத்துக்கே வராம ட்விட்டர்லயே வந்து பாத்தீங்கன்னா திமுக அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காரு. எக்ஸ் தளத்திலேயே பதிவு போட்டுட்டு இருக்காரு. இப்படி எக்ஸ் தளத்திலேயே பதிவு போடுகின்ற பொழுதே வந்து பாத்தீங்கன்னா திராவிட மாடல் அரசாங்கத்தினுடைய முதலமைச்சர் அலறுகின்றார். இன்னும் களத்துக்கு வந்தாருன்னா இன்னும் எப்படி இருக்கும் பாருங்க. சோ எண்பது வயது மூதாட்டிக்கு நம்ம தமிழகத்தில் நடந்திருக்கின்ற கொடுமையை யாராலும் தாங்கிக் கொள்ள முடியாது. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் குற்றவாளியை சீக்கிரமா கண்டுபிடிங்க. முதல்ல போதை பழக்கத்தை கட்டுக்குள் கொண்டு வாங்க. டாஸ்மாக்க மூளைக்கு மூளைக்கு திறந்து வச்சுட்டு அதுல போய் குடிடானா எவனோ குடிக்க மாட்டான். ஆனா அபின்னு பிரவுன் சுகரு மற்றும் மித்து, அதற்கு பிறகு கஞ்சா என்று வேற வஸ்துக்கு போயிட்டே இருக்கிறான். நீங்க கஞ்சா two point O three point O கஞ்சா ஒழிப்பு என்று சொல்லிட்டு ஆபரேஷன் எல்லாம் நடத்துனீங்க. ஆனா இங்க எதுவும் நடக்கவே இல்லை. எப்படி கஞ்சா புழக்கம் இருக்குது, அதுவும் எல்லா இளைஞர்கள் கையிலையும் எப்படி தாண்டவம் ஆடுது. பள்ளியா இருந்தாலும் சரி, கோயிலா இருந்தாலும் சரி, கல்லூரியா இருந்தாலும் சரி, அதன் அருகாமையில எப்படிரா கஞ்சா விற்கப்படுகிறது. இப்படி தமிழகம் முழுவதும் கஞ்சா நடமாட்டம் இருக்குதுன்னா உயர் அதிகாரிகளுடைய உதவி இல்லாம இது நடக்குமா? காவல்துறையினுடைய துணை இல்லாம இது நடக்குமா? சாமானிய மக்களுக்கெல்லாம் தெரியுது கஞ்சா போதையில திரியிறான் அப்படின்னு சொல்லிவிட்டு. ஆனா காவல்துறைக்கு கண்ணு தெரியாம போச்சா?
இவன் சரக்கு அடிச்சுட்டு தள்ளாடுறானா இல்ல கஞ்சா போதையில தள்ளாடுறானா? அது மட்டும் இல்ல, இந்தியாவிலே வந்து தமிழகத்துல தான் போதைப் பொருளை தனக்குத்தானே ஊசி மூலம் ஏற்றி கொள்ளுகின்ற இளைஞர்கள் தமிழ்நாட்டில் தான் அதிகமா. அந்த அளவுக்கு போதை வஸ்தானது அதிகரித்திருக்குது. அதனால தான் எண்பது வயசு மூதாட்டியா இல்ல ஆறு வயசு குழந்தையா என்றே தெரியல. சோ அதனால இந்த கொடும் குற்றத்தை செய்து தமிழகத்துக்கு அவப்பேரை ஏற்படுத்தி தந்த இந்த திராவிட மாடல் ஆட்சியும் நம்ம குற்றம் சொல்லலாம், இல்ல இந்த கொடூரத்தை அரங்கேற்றின அந்த குற்றவாளிகளுக்கு சரியான தண்டனை தரணும். இப்படி இவங்களுக்கெல்லாம் தண்டனை தர்றதெல்லாம் வந்து தமிழக மக்களுக்கு தெரியணும். கை வச்சோம்னா நம்ம காணாம போயிடும் என்ற விஷயமானது ஊர் உலகத்துக்கு தெரியணும். ஆனா எங்க தண்டனையா விரைவாக வாங்கி தருகின்றோம் என்ற போர்வில உண்மை குற்றவாளியை தப்பிக்க வைத்து விட்டு எவனை பலிகடாகணுமோ அவனை பலிகடாக்கிறாங்க. அதனால போதைப் பொருளால் சீரழித்தவன் தப்பித்து மீண்டும் மீண்டும் தொடர் குற்றங்கள்ல ஈடுபடுகின்றான். என்ன பண்றதுங்க? ஞானசேகரன் ஒருத்தன் அண்ணா பல்கலைக்கழகத்துல அங்க படிக்கின்ற மாணவியை சீரழித்தான். அவன் பின்னாடி யார் இருக்கிறாங்கன்னு தெரியல, அவங்கெல்லாம் தப்பிச்சிட்டாங்க, ஞானசேகரன் பலியானான். அந்த மாதிரிதான் இங்க பல குற்றங்கள் வந்து விரைவாக விசாரிக்கப்பட்டு தண்டனை தரேன்னு சொல்லிவிட்டு பல குற்றவாளிகள் மறைக்கப்படுகின்றார்கள், மறக்கடிக்கப்படுகின்றார்கள், தப்பிக்க விடப்படுகின்றார்கள். அதனால குற்றங்கள் தொடர்கிறது. இந்த வழக்குல யாரும் தப்பிக்க கூடாது என்று எடப்பாடி பழனிசாமி கேட்டுட்டு இருக்காரு. ஒழுங்கா இந்த திராவிட மாடல் ஆட்சி நடவடிக்கை எடுக்குதான்னு பார்க்கலாம். ஏன்னா இந்தியாவுல எந்த மூலையிலும் சரி எண்பது வயசு மூதாட்டிய கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்ததாக வரலாறே இல்லை. தமிழ்நாடு தான் இந்த சாதனை செய்திருக்குது. நம்ம என்ன பண்ணணும்? நானுகிட்டு எங்கேயாவது போகணும். நன்றி நண்பர்களே.